சென்னை metro அலகு இரண்டு திட்டம் மத்திய அரசினுடைய ஒப்புதல் கிடைத்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதுல பல காலதாமதங்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஏன் காலதாமதம் ஏற்பட்டது ஏற்படுத்தப்பட்டது மத்திய அரசினாலா மாநில அரசினாலா, இதெல்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இது ஒரு மத்திய அரசினுடைய திட்டமாக கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்னாலேயே அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட மாநில அரசு பல்வேறு நிபந்தனைகளுக்கு உட்படாத காரணத்தினால metro ரயில் திட்டம், நாடு முழுவதும் நடக்கக்கூடிய metro ரயில் திட்டங்களுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அந்த விதிகளுக்கு உட்பட்டு பல்வேறு விஷயங்களை செய்யாத காரணத்தினால மத்திய அரசால் ஒப்புதல் அளிக்க முடியாமல் இருந்தது. ஆனால் அதனால இது மாநில திட்டமாக அறிவிக்கப்பட்டு இந்த நிபந்தனைகளை ஏற்கும் வரை மாநில திட்டங்களாக தொடர்ந்து கொண்டிருந்தன. இப்பொழுது மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கிற கூடிய காரணத்தினால மத்திய அரசு இந்த திட்டத்துக்கு முழுமையான ஒப்புதலை அளித்திருக்கிறது. இதுல பல்வேறு விஷயங்களை சில ஊடகவியலாளர்கள் உட்பட அரசியல்வாதிகள் உட்பட இப்போ இந்த அனுமதி கொடுத்த பிறகு வெறும் ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் தான் மத்திய அரசு கொடுக்கிறதுன்னு சொல்றாங்க. மத்திய அரசும் மாநில அரசும் சமமாக ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தைந்து கோடி ரூபாயை இந்த திட்டத்திற்காக ஒதுக்கி இருக்கிறது. இந்த திட்டத்திற்கு வழங்கும் ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு கோடி. அதன் பிறகு இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி இது நில ஆர்ஜிதம், நிலம் மா மாநில அரசாங்கம் அதனுடைய பொறுப்பு. நாடு முழுவதும் நடக்கக்கூடிய இந்த metro ரயில் திட்டத்துக்கான நிலம் குறித்த நிலம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களுக்கு மாநில அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டியது, இதுதான் விதி. அப்போ இதற்கான செலவு தமிழக அரசினுடையது. அதே போல மீதம் இருக்கிற முப்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாய் இது ஜிகா என்கிற ஜப்பான் நிறுவனத்திலிருந்து கடனாக வாங்குகிறது. ஆனால் இதற்கு தமிழக அரசு இல்ல, மத்திய அரசு இல்ல, இந்த metro ரயில் அலகு இரண்டினுடைய வருமானத்திலிருந்து மாதா மாதம் இஎம்ஐ தொகை போல கடன் வாங்குகிறது, அந்த நிறுவனத்தினுடைய லாபத்திலிருந்து திருப்பி கொடுக்கப்படுகிறது. ஆக மொத்தம் இந்த திட்டத்தினுடைய மொத்த செலவு அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய். இதுதான் விஷயம். இதுல மிக முக்கியமானது என்னன்னா, ஒருவேளை இது மாநில திட்டமாக இருந்திருந்தால் இந்த ஜிகா நிறுவனம் இந்த நிறுவனத்திலிருந்து வாங்கக்கூடிய நிதி நிறுவனத்திலிருந்து வாங்கக்கூடிய அந்த முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாயை தமிழக அரசினுடைய கடன் வாங்குகிற அந்த கெப்பாசிட்டி, கடன் வாங்குகிற தமிழ் அந்த அந்த கெப்பாசிட்டியை தமிழ்நாட்டினுடைய கணக்குல எடுத்திருப்பாங்க. வேறு திட்டங்களுக்கு கடன் வாங்கி இருக்க முடியாது. இப்பொழுது அது மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால ஏதோ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதிகமாயிடுச்சு, கொடுத்தா கூட குறைவாக கொடுத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. இது நாள் வரையில தாமதம் ஏற்பட்டதற்கு காரணம் மாநில அரசு மத்திய அரசினுடைய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களுக்கு சில பல பிரச்சனைகளை இருந்த காரணத்தினால இப்பொழுது அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால உடனடியாக மத்திய அரசு இதற்கான அனுமதியை வழங்கி இருக்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டமான இந்த சென்னை metro ஃபேஸ் டூ இனி விரைந்து செயல்படும், மக்களுக்கு நல்லது நடக்கும். இதுல அரசியல் செய்ய வேண்டாம். இதுல மூன்று விஷயங்கள் தான். ஒன்று, மாநில அரசு, மத்திய அரசு, சென்னை metro நிர்வாகம். இதுல நான் தான் செஞ்சு கொடுத்தேன், நான் என்னாலதான் வந்துச்சு, உன்னாலதான் வந்துச்சுன்ற அரசியல் தேவையில்லை.